S3 ஆன்மீக தேடல் வாசியோக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களும் நல்வாழ்த்துக்களும். நண்பர்களே, இந்த காணொளியில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் எப்படி முதலில் விழித்தெழ வேண்டும்? ஐயோ செவ்வாய்க்கிழமை தானே, நல்ல கிழமை இல்லையே அப்படின்லாம் யோசிச்சிடாதீங்க. மங்கள நாள். நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலை விழித்தெழும் பொழுது வலது நாசியில் சூரியகலை, வலது நாசியில் சுவாசம் சென்று வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் விழித்தெழுந்தால் அன்றைய நாளில் நீங்கள் மிக மிக சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் எந்த ஒரு செயலையும் போராடி மிக எளிதாக வெற்றியடையக்கூடிய தன்மையிலும் எதற்கும் துணிந்து செயல்படக்கூடிய நிலையிலும் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய நிலையிலும் ஒரு மிகப்பெரிய தைரியவானாக நீங்கள் அன்றைய நாளில் வலம் வரலாம். வலது நாசியில் சூரியகலையில் சுவாசம் சென்று வர நீங்கள் விழித்து எழும் முன் இடது கையை கீழே வைத்து உறங்கினால் 3 நிமிடத்திலிருந்து 5 நிமிடத்திற்குள் வலது நாசியில் சுவாசம் சென்று வர துவங்கிவிடும். வலது காலை தூக்கி இடது கால் மேல் போட்டு படுத்தால் மிக எளிதாக வலது நாசியில் சுவாசம் சென்று வர துவங்கிவிடும். அப்படி சூரியகலையில் சுவாசம் சென்று வர ஆரம்பித்த பின்னர் நீங்கள் கட்டலில் உறங்கினால் இடது காலை தரையில் ஊன்றி இறங்க வேண்டும். தரையில் படித்து உறங்கக்கூடியவராக இருந்தால் இடது கையை நன்றாக தரையில் அழுத்தி ஊன்றி எந்திரித்தால் சூரியகலை சென்று வரும். சூரியகலை சென்று வரக்கூடிய நிலையில் நீங்கள் விழித்தெழுந்தால் அன்றைய நாள் உங்களுக்கு அனைத்து நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான நாளாக இருக்கும், மிகச்சிறந்த நாளாக இருக்கும். அன்றைய நாளில் உங்களுக்கு நவக்கோள்கள் நற்துணை புரியாவிட்டாலும் கூட நீங்கள் சுவாசிக்கக்கூடிய இந்த சுவாசம் உங்களை பாதுகாக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல துணிச்சல் இருக்கும், சுறுசுறுப்பு இருக்கும், எதற்கும் துணிந்து நிற்கக்கூடிய போராடக்கூடிய ஒரு தனித்துவத்தை கொடுத்து அன்றைய நாளை மிக தெள்ள தெளிவாக உங்களை வழிநடத்தும். ஆனால் செவ்வாய்க்கிழமை நாளில் வலது நாசியில் சுவாசம் சென்று வராமல் இடது நாசியில் சுவாசம் சென்று வர நீங்கள் விழித்தெழுந்தால் அன்றைய நாள் உங்களுக்கு மருத்துவ தொடர்பு வருகிறது. மாத்திரையாவதும் சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வரும். செவ்வாய்க்கிழமையில இடது நாசியில சுவாசம் போய் வர்ற மாதிரி எந்திரிச்சிங்கன்னா அன்றைய நாள் உங்களை இருவர் அரவணைத்துத்தான் அழைத்து செல்ல வேண்டும். எதையும் நீங்கள் தனியாக செயல்படவே முடியாது. பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வரச்சுனா கூட போன வேலையை சரியா செஞ்சுட்டு வர மாட்டீங்க. கருவேப்பிலை வாங்கிட்டு வேணா நீங்கள் கருவேப்பிலை தான் வாங்கிட்டு வருவீங்க, மறுபடியும் போய் தான் கொத்தமல்லி வாங்கிட்டு வருவீங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி என்பது ஒரு சேர்க்கை. ஆனால் உங்களை போய் சாதாரணமாக கருவேப்பிலை வாங்கிட்டு வேணால் நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லியும் வாங்கிட்டு வர மாட்டீங்க, ஏதோ ஒன்று தான் வாங்கிட்டு வருவீங்க. மறுபடியும் ஒரு தடவை போவீங்க. ஒரு செயலை 3 முறை 4 முறை செய்ய வைக்கும். ஆதலால் நீங்கள் அன்றைய நாளில் விழித்தெழும் பொழுது உங்களுடைய சுவாசத்தை சரி செய்து அந்த நாளுக்கு ஏற்ற நிலையில் விழித்தெழுந்தால் அன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நிலையில் அமையும். அற்புதமான நுணுக்கங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் நீங்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு பூர்த்தி அடையும் வண்ணம் S3 ஆன்மீக தேடலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.